வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம், அனைத்து ஃபாலோவர்ஸ்க்கும் வணக்கம். Followers please subscribe. ஐயோ வாயெல்லாம் உளருது, நாக்கெல்லாம் குளருதே. ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து எனக்கு ரொம்ப கோவமாக இருக்குது, எனக்கு உங்களெல்லாம் பார்க்க ரொம்ப வெறுப்பாக இருக்குது. நான் இப்படியே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் உங்களை ரொம்ப டைவர்ஸ் பண்ணிடுவேன், பார்த்துக்குங்க. ஆமாம்.
ஏண்டா லூசு பையல, உன்னை பார்க்கறதுக்கு அவங்க தான் உன்னை டைவர்ஸ் பண்ணணும், நீ டைவர்ஸ் பண்ண போறியா?
என்னாச்சு? ஏன் மேடம், நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணேன்?
இதெல்லாம் ஒரு மூஞ்சின்னு அவங்க பாக்குறாங்கல்ல, அதுக்காகவாச்சும் நீ thanks சொல்லணும்ல.
ஃப்ரெண்ட்ஸ் thanks. Video பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் அந்த சிவப்பு கலர் பட்டன் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விட்டு போங்க. அழுத்தி விட்டு போனீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் நைட்டு கனவுல வந்து I love you, I love you, I love you அப்படின்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்,
பயந்து ஓடுறதுக்கு.
ஓகே பாய். இங்கே ஒரே கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாய்.